ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப வீர்த்திருந்த நாமத்தினால உங்கள் அன்போடு வாழ்த்திய வரவே இருக்கிறேன் அற்புதமான நாளிலே இந்த சுவிசேஷ பயணத்துல உங்களையும் அழைத்துச் செல்லலாம் என்று ஒரு மகிமையான சமாதானம் உண்டு ஹலோயா அந்த மகிமையான சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியே இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி சொல்லுகிறது உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இடரல் இல்லை வாசிக்கிறவங்க நேசிப்பாங்க நேசிக்கிறவங்க வாசிப்பாங்க ஹலோயா எனக்கு வேதத்தை வாசிக்க ரொம்ப இஷ்டம் பாருங்கள் ஏன்னா அது முழங்காலன்னு வாசிக்கிறது இல்லைங்களா அதிகாலை எழுந்துச்சி பல்ல வளைக்க தலைவாறு மோத்தக்கு நீர் முழங்காலன்னு வாசித்து பாருங்களேன் பரோலோகம் மங்களுக்காய் இறங்கி வரும் மாலை லூயா ஒரு நீ ஆப்ரேஷன் பண்ணி தான் வேண்டாம் விட்டுருங்க இல்லையா உட்காந்து வாசிக்கிறதுக்கே முடியல சிலர்லாம் தங்க வசனம் அலுமினியம் வசனம் பித்தளை வசனம் ஒன்று கொடுக்குறாங்களா அதில் வாசித்துட்டு ஓட வேண்டியது வேத புஸ்தகத்தை திறந்து வாசித்து பார் ஆண்டவர் சொல்றாரு ஏசாயா அறுபத்தாறு ரெண்டுல என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் ஆளால் வசனத்துக்கு நடுங்கிறது நடிக்கிறது இல்லை இல்லையா பைபிள் கை வச்சு நடிக்கிறது கிடையாது நல்ல அழகாக லெதர் பைபிள்லாம் வாங்கி வச்சு அது இல்லை வசனத்துக்கு நடுங்குகிறது சொல்றாரு நூத்தி முப்பத்தி எட்டு ரெண்டு சங்கீதத்துல சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலாம் நீர் வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் ஆல லூயா அவர் உண்டாக்கின எல்லா விதமான காரியங்களை காட்டிலும் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி அந்த வார்த்தைக்கு எவ்வளவு கனம் பாருங்களேன் அதனாலதான் வார்த்தையை நேசி நேசித்தால் வாசிப்பாய் அல்லவா வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதிமூன்று சொல்லுகிறது அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே ஆல லூயா ஆல லூயா அதுதான் அவருடைய நாமம் அதனாலதான் தான் யோவான் ஒன்று ஒன்று ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது ஹால் லுவியா மராட்டி பேபில வாஸ்தா அந்த வார்த்தை பரமேஸ்வரனாக இருந்தது அது எவ்வளோ முக்கியம் பாருங்க அந்த வார்த்தை எவ்வளவாய் கனப்படுத்த வேண்டும் என்று அப்போ ஆண்டவர் வந்து அந்த நாமத்தை அந்த வார்த்தையை சரியான இடத்துல சரியாய் பேச வேண்டும் விரும்புகிறார் நம்ம வீணில் வழங்கக்கூடாது எல்லா சிலர்லாம் சாட்சியெலாம் சொல்லுவாங்க நம்ம சட்டு இறங்கினோன்னா ஸ்தோத்திரம் பஸ்ஸில் ஏறணும்னா ஸ்தோத்திரம் இப்படியா சொல்லுங்க வேண்டாம் சொல்லும்பொழுது கத்தோடைய நாமம் வீணில கிண்டல் கேலிக்கு வழங்கப்படக்கூடாது யாத்ராம் இருபது இருபத்தி நான்கு சொல்லுகிறது நான் என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த ஸ்தானத்தில் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையோ தொழிலோ வியாபாரமோ இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல ஜபம் பண்ணி நீங்க தொடங்குறீங்க வைங்களேன் நாலு பேர் பார்க்கறான் வைக்கப்பட ரெண்டு கை தூக்கி ஜபம் பண்ணிக்கிறீங்களா நாங்கள்லாம் அப்படி தான் எங்கள் வியாபாரத்தில் எங்கள் தொழிலில் எந்த சைட்டாக இருந்தாலும் உடனே அங்கே நின்று ஜோம் பண்ணிடுவோம் எல்லாரும் சேர்ந்து பிரைஸ் எல்லாம் ஆமேன் ஏனென்றால் வசனம் நிறைவேற வேண்டுமானால் என் நாமத்தை பிரஸ்தாவப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து நீங்க வரவான அவர் வந்து உன்னை பாருங்க ஆசீர்வதிப்பேன் அப்ப நம்ம வாழ்க்கையில கர்த்தர் வரத ஒருத்தரும் தடை பண்ண முடியாது ஆண்டோரோடு ஒட்டி உறவாடி உரசி நின்று உரசி பார்த்த சீஷர்கள் ஆண்டவர் மறுத்த பிறகு கதவு புடினு உள்ள இருக்கிறான் பயந்து யூதர்களுக்கு பயந்து உள்ள உட்காந்துக்கிறான் இப்ப ஆண்டவர் பாருங்க என்ன பண்ண தெரியுமா யோவான் இருபது பத்தொன்பதுல கதவுகள் பூட்டி இருக்கையில் ஏசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார் ஹலையா தட்னா திறக்க மாட்டான்னு தெரியும் பயந்து எங்க திறக்கிறது இப்ப நேரம் ஓபன் பண்ணி உள்ள வந்துட்டாருங்க வந்துட்டு சொல்றாரு சமாதானம் ஹலலுயா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா ஏச நாற்பத்தி மூன்று பதிமூன்று சொல்லுகிறது அவன கேட்கிறார் நான் செய்கிற தடுப்பவன் யார் உன் வாழ்க்கையில உன் வியாபாரத்துல தொழில குடும்பத்துல கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை ஒருவன் தடை பண்ண முடியாது ஆமேன் ஆள லூயா எந்த சத்ருவோ எந்த சமுதாயமோ எந்த விதமான காரியமோ அதை தடை பண்ண முடியாது ஆமேன் ஆலா லூயா யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்லுது கர்த்தர் செய்ய நினைத்து தடைப்படாது தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க சமாதானமா இருங்க உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் குறித்து வந்து நிறைவேற்றுவார் ஆமேன் வார்த்தையை எவ்வளவாய் கனப்படுத்துகிறாய் அலசி ஆராய்ந்து பறப்போமா ஒரு விஷய கண்களை மூடுவோம் இந்த அற்புதமான நாளிலே ஆசிரியர் திருநாளிலே பார்த்துக்கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஒரு மறுமலர்ச்சி ஒரு ஆசீர்வாதம் வரட்டு சுவாமி குறைகள் குற்றலாம் மன்னிங்க வார்த்தையை கனம் பண்ணி நேசித்து வாசிக்கிட்டோம் அப்பா வாசித்து நேசிக்கிட்டு மாண்டவர நோக்கி பார்ப்பேன்னு சொன்னீங்களாப்பா அவனை கனப்படுத்தி கௌரவப்படுத்துங்க பலப்படுத்தி சிறப்படுத்துங்க ஏசு கிறிஸ்துவின் உயிர் திருதான் நாமத்தினால என் தேவனத்தை செய்யும்படியாய் திரு பாதகனிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜபுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனோட நல்லப்பிதாவே ஆமேன் ஆமேன் கத்திரவனை ஆசிரியர் வதிப்பாராக பிரைசலால்